ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தொடர்ந்து தியானிச்சுக்கிட்டு வருகிறோம். அது இஸ்ரவேல் ஜனங்க 10 முறை தேவனை சோதித்தார்கள். முதல் முறையை நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு ரெண்டாவது முறையாக அவர்கள் எப்படி சோதிச்சாங்க, எதனால இந்த காரியம் நடந்தது அப்படின்னு நம்ம தியானிக்கலாம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 23வது வசனம். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். அவங்க எகிப்திலிருந்து வந்து செங்கடலை வந்து விட்டு வெளியேறி 3 நாள் பிரயாணமாக அவங்க வனாந்திரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான குடிக்க தண்ணி இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 16வது 15வது அதிகாரத்தில் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கர்த்தருக்கு ஒரே புகழ்ச்சி பாடல் தான். இந்த வசனத்துக்கு முன்னாடி 22வது வசனம் வரைக்கும் கர்த்தரை புகழ்ந்த அந்த ஜனங்கள் தான் எப்போ அந்த தேவை வெளியே வந்துச்சோ உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க எகிப்தில் ரொம்ப ஒரு கடினமான ஒரு பாதையை கடந்து வந்து, சரி இனி நம்ம லைஃபு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடிப்படை தேவையான தண்ணீருக்கே திண்டாடுகிற ஒரு நிலைமை வருது. அப்படிங்கும்போது அவங்களால அதை வந்து பொறுத்து கொள்ள முடியல, உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்து பெரிய வல்லமைகளை நடப்பித்த தேவன் ஏன் ஜனங்களுக்கு அந்த 3 நாளும் தாக விடாய்த்து இருக்க வந்து அனுமதித்தார் அப்படின்னா, 25வது வசனத்துல அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, தேவன் வந்து அவர்களை சோதிக்க விரும்புகிறார். ஏன் சோதிக்க விரும்புகிறார்னா, எகிப்தியரை அடித்தது தேவன் தான், அதே போல செங்கடலை பிளந்தது தேவன் தான், இஸ்ரவேலர் எல்லாரையும் வெளியே வரப்பண்ணது மட்டும் இல்லாமல் செங்கடலை எகிப்தியரை எல்லாம் அதமாக்கினதும் தேவன் தான். இப்படி எல்லாவற்றையும் செய்த தேவன் அவர்களுடைய தேவைக்கு தன்னை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாரு. ஆனால் அவங்க வந்து யார்கிட்ட போய் முறையிட்டாங்கன்னா மோசேயை நோக்கி தான் முறையிட்டாங்க. இது எங்கே அவங்க செய்து வந்த வழக்கம் அப்படின்னா, ஏற்கனவே எகிப்தில் இருக்கும்போது எகிப்தியர்களை நோக்கி, அதாவது தங்களுடைய வேலை பழுக்கன்னு நிமித்தமாக மனிதர்களை பார்த்து எங்களுக்கு இதை செய்ய முடியலையே, எங்களுக்கு இப்படி கஷ்டமாக இருக்கு, எங்களை இவ்வளவு வந்து கொடுமைப்படுத்துறீங்களேன்னு எப்படி மனுஷர்களை பார்த்து முறையிட்டாங்களோ இப்போவும் அதே முறைமையை தான் பின்பற்றாங்களோ ஒழிய, நம்மளை ஒரு தேவன் ரட்சித்தார், நம்ம இன்னைக்கு விடுதலையாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கோம் அப்படிங்கிறதே அவங்க மறந்து போனாங்க. தேவன் இதை அனுமதிச்சதே அவரை குறித்து அவங்க அறிஞ்சு கொள்ளணும் தான். நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்டுட்டோம். இன்னைக்கு நம்ம விடுதலையாக்கப்பட்டுட்டோம், நம்ம வந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற பேர் டேகோட நம்ம வந்து இருக்கிறோம். ஆனால் இன்னும் நம்மளுடைய எத்தனை தேவைகள் சந்திக்கப்படாத போது நம்ம இன்னும் தேவனை முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். நிறைய பேர் வந்து உண்மையாகவே தேவனை பற்றி கொண்டு வந்து இந்த கஷ்டம் எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு கர்த்தர்கிட்ட அந்த நேரத்தை ஒப்பு கொடுத்துட்றாங்க. ஆனால் இன்னமும் கொஞ்சம் வந்து பலவீனமாக இருக்கிற நிறைய பேரால் என்ன செய்ய முடியல. ஏற்கனவே ஒரு மார்க்கத்திலேருந்து நம்ம வந்திருக்கோம், இப்போ இந்த தேவன் நமக்கு உதவி செய்வாருன்னு நம்ம நினச்சோம். ஆனால் மறுபடியும் நம்ம லைஃப்பில் என்ன ஆகுது, பிரச்சனை தானே வருது அப்படின்னு நிறைய நேரம் வருத்தப்படுகிற ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒருத்தங்க லைஃப்லலாம் வருது. இதற்கு காரணம் என்னன்னா, தேவன் தான் யார் என்பதை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த சூழ்நிலைக்குள்ள அவங்கள நடத்துகிறார். அதாவது ரொம்ப பேசிக்கான சுச்சுவேஷனை தான் கர்த்தர் வந்து பண்றார். அதாவது தண்ணிங்கிறது ஒரு நாளில் எத்தனையோ தடவை நமக்கு தேவைப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அது வந்து போஸ்ட்போனே பண்ண முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பேசிக் நெசசிட்டியை கூட தேவன் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாமல் அந்த ஜனங்களை அந்த வனாந்தரத்தில் அன்னைக்கு அந்த அந்த 3 நாள் பிரயாணத்தில் கர்த்தர் நடத்துறத நோக்கமே, உன்னுடைய அடிப்படை தேவையிலிருந்து உன்னுடைய பெரிய தேவை வரைக்கும் நான் தான் உனக்கு எல்லாங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காகத்தான் தேவன் செய்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்க இந்த காரியத்திலையும் கற்றுக்கொண்டாங்களான்னா இல்லை. ஏன்னா 3வது தடவையும் அவங்க முறுமுறுப்பு தொடருகிறத நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம லைஃப்பில் என்ன பிரச்சனை வந்தாலும் தேவன் அதற்கு ஒரு நோக்கம் வைத்திருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா, இதன் மூலமாக தேவன் ஏதோ ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவனுக்கு நிறைய நாமங்கள் இருக்கு இல்லையா? Jehovah Nissi, Jehovah Rapha, Jehovah Shalom, Jehovah Shammah அப்படின்ட்டு. இந்த ஒவ்வொரு நாமத்துக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூழ்நிலையில அவர் எப்படிப்பட்டவர் என்பதை ருசிக்கவும் அந்த அந்த சுவையை சுவைச்சிட்டு அவருக்கு இந்த பேரை வந்து ஒவ்வொருத்தர் வைப்பாங்க. எல்ரோயி, என்னை காண்கிற தேவன் ஆகார் வைக்கிறாங்க இல்லையா? அப்போ இப்படிலாம் பேர் தேவனுக்கு கொடுக்கறதற்கு காரணம் என்னன்னா, அந்த சுச்சுவேஷனை கடந்து போனதுக்கப்புறம் நான் எந்த இடத்துல இருந்தாலும் என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு பெரிய பேரை நம்ம தேவனுக்கு சூட்டுறோம். அந்த இவங்க இதுக்கப்புறம் கூட யெகோவா ராஃபா, இந்த தண்ணி மாராவின் தன்னை மதுரமாக மாறும்போது கூட யெகோவா ராஃபா குணப்படுத்துகிற தேவன் அப்படிங்கிற ஒரு பேர் தேவனுக்கு வருது. இப்படி இந்த பேருடைய நாமங்கள் வர்றதற்கான நோக்கமே தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னு ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான். நம்ம லைஃப்ல வர்ற ப்ராப்ளமும் அப்படிப்பட்டது தான். அதை நம்ம வந்து உணர்ந்து கொள்ளாமல் இந்த பிரச்சனை நம்மளை சாகடிக்கவும் நம்ம குடும்பத்தை நிர்மூலமாக்கவும் நம்மளை அவமானப்படுத்தவும் நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்கு தேவன் இதுவரைக்கும் பாராட்டின பல நன்மைகளுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். நம்மளும் முறுமுறுப்பை வந்து காட்டாதபடி தேவன் பேரில் விசுவாசமாக இருப்போம். God bless you.